KOTRAKUDAI நேயர்களுக்கு ஆ சுப்பிரமணியனின் அன்பு வணக்கம். திரைப்பட படங்களுக்கு கவிஞர்கள் பாடல் எழுதுவது என்பது சாதாரணமான காரியம் இல்லை. ஏன்னா அந்த காட்சிக்கேற்றாற் போல் கற்பனை நயத்தோட அழகான சொற்களை போட்டு பாடல்களை எழுதணும். அது பழைய பாடல்கள்லாம் அப்படி தான் இருந்தது. இன்றைக்கு வர்ற படங்களில் வர பாடல்களை நீங்கள் நினைக்க வேண்டாம். அதுக்காக இன்றைக்கு எல்லா பாடல்களும் மோசம்னு சொல்ல முடியாது. ஒரு சில கவிஞர்கள் சில பாடல் ப படங்களில் அருமையான பாடல்களை எழுதியிருக்காங்க. ஆனால் அன்றைக்கு வந்த பாடல்கள் அத்தனையுமே முத்துக்களாக இருந்தது அப்படிங்கிறத நாம் படித்து அதை கேட்டு ரசிச்சிருப்போம். அப்போ இந்த கவிஞர்கள் வந்து அந்த பாடல் எழுத சொன்ன உடனே அவர்கள் யோசித்து யோசித்து பார்ப்பாங்க. முதல்ல பல்லவி சில பா காட்சிகளுக்கு அந்த பல்லவி உடனே வந்துடும். சில காட்சிகளுக்கான பல்லவி அவங்களுக்கு கிடைக்காது. அந்த முதல்ல வர்றது பல்லவி, பின்னாடி வர்றது சரணம். அந்த பல்லவி கிடச்சிருச்சுன்னு சொன்னால் சரணத்தை வேகமாக அவங்க எழுதி விடுவாங்க. ஆக சில க கண்ணதாசன் பெரிய கவிஞர், சாதாரண கவிஞரில் மிகப்பெரிய கவிஞராக இருந்த கண்ணதாசனுக்கு கூட சில ப ப காட்சிகளுக்கு இந்த பல்லவி கிடைக்காமல் அவர் திண்டாடி இருக்கார். அதுக்கு பிறகு அவர் சில சூழ்நிலையின் காரணமாக சில நிகழ்ச்சியை பார்த்த உடனே அவருக்கு அந்த பாடலினுடைய பல்லவி கிடச்சிருக்கு. அப்படி தான் ஒரு முறை அவர் பழனிங்கிற படத்துக்கு ஒரு பாடல் அவர் யோசித்து யோசித்து பார்க்குறாரு, கிடைக்கல. அப்போ ஒரு பணத்தட்டுப்பாடு அவருக்கு வருது. அதனால் அவர் அண்ணனை போய் பார்க்கறது கடன் வாங்கலான்னு போகிறாரு. அண்ணங்கிட்ட போனால் அண்ணன் என்கிட்ட பணம் இல்லை போ அப்படின்றாரு. ஏன்னா எவ்வளவோ சொல்லி பார்க்குறாரு, எனக்கு ரொம்ப சூழ்நிலை மோசமாக இருக்குன்னு சொல்லி. அதெல்லாம் இல்லை, நீ என்கிட்ட கண்டமானிக்கு செலவழிச்சிருவ, உனக்கு எப்படி நான் பணம் தர முடியும் அப்படின்னு சொல்லிடுறாரு. ஏன்னா கண்ணதாசன் வந்து கிடைத்த பணத்தை பத்திரமாக வைத்திருந்த கவிஞர் அல்ல. நிறையா பணம் அவருக்கு அவருக்கு மாதிரி யாருக்கும் வந்ததில்லை. வந்ததை நிறைய செலவழித்தார்னு சொல்லி அவருடைய பிள்ளைகளை இன்றைக்கு நிறையா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சொல்லிக்கிட்டு இருக்கும்போது அந்த அளவுக்கு அவர் ஒரு கட்சியெல்லாம் இருந்தது. சம்பத்தோட த தமிழ் தேசிய கட்சியில் அவர் இருந்தார். அந்த கட்சிக்காக அவர் செலவழித்த பணம் ஏராளம். ஏன்னா இவர் எழுதிய திரைப்படங்களில் அவர் வாங்கின பணத்தை நிறைய அந்த கட்சிக்காக கொண்டு செலவழித்தார். இவர் பிற கடனாளி ஆனார். அப்போ அந்த சூழ்நிலையில் இவர் அண்ணன் கே க ரொம்ப சு கஷ்டமான சூழ்நிலையிலையும் அண்ணங்கிட்ட போய் பணம் கேட்கும்போது இல்லைன்னு சொல்லிட்டாருன்னு வருத்தத்தில் வரும்போது தான் யோசித்து பார்க்குறாரு. அப்போ தான் நினைக்கிறேன், என்ன அண்ணன் என்ன தம்பி என்ன, யாராக இருந்தாலும் வா வாயு வயிறு வேறு தான், எங்கிட்ட கடன் தர்றாங்கன்னு சொல்லும் போது தான் அவருக்கு அந்த பொறி தட்டுது. உடனே அவர் பாட ஆரம்பிக்கிறார். அண்ணன் என்னடா தம்பி என்னடா அவசரமான உலகத்திலே, ஆசை கொள்வதில் அர்த்தம் என்னடா காசில்லாதவன் குடும்பத்திலே, தாயும் பிள்ளையும் ஆன போதிலும் வாயும் வயிறும் வேறடா, சந்தை கூட்டத்தில் வந்த மந்தையில் சொந்தம் என்பதும் ஏதடா அப்படிங்கிற ஒரு அழகான பாடல் அங்கே எழுதுகிறார். இதே மாதிரி வாலிக்கும் ஒரு நிலைமை ஏற்பட்டது அப்படிங்கிறத அந்த எம்ஜிஆருடைய உடை அலங்கார நிபுணராக இருந்த எம்ஏ முத்து அவர்கள் சொல்கிறார், ஒரு இடத்துல சொல்லியிருக்காரு, படகோட்டி படத்துக்கு எல்லா பாடல்களுமே வாலிதான். அப்போ ப பல பாடல்கள் அவர் எழுதிட்டார். ஒரு காட்சிக்காக பாடலை எழுதும்போது யோசித்து யோசித்து பார்த்துக்கிட்டே இருக்கார், பாடல் வரல. ஸ்டுடியோவில் வாகினி ஸ்டுடியோவில் உட்காந்துருக்காரு. அந்த நேரத்தில் எம்ஜிஆர் அங்கே மேக்கப்லாம் முடிச்சுட்டு அவர் உள்ளே போ போய்கிட்டு இருக்காரு. போகும்போது கையில் ஒரு டம்ளரை கொண்டு போயிட்டுருக்காரு. அந்த வாலியை பார்த்த உடனே, என்ன வாலியை பாட்டு எழுதிட்டேன் அப்படிங்கும்போது, இல்லைண்ணே நானும் யோசித்து யோசித்து பார்க்குறேன், பாட்டே வரமாட்டேங்குது, பல்லவே வரமாட்டேங்குதுன்னொடனே இந்த டம்ளரை கொடுத்துட்டு இருந்தால் பிடி, இதை குடி அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாரு. அந்த டம்ளரில் என்ன இருக்குன்னா அவல் பாயாசம். அந்த பாயாசத்தை குடிச்சிக்கிட்டே இருக்கார். அந்த நேரத்தில் அங்கே திரும்பி பார்க்கும்போது அந்த பக்கத்தில் எம்ஏ முத்து வர்றாரு. எனக்கு வாத்தியார் பாயாசம் கொடுத்தாரு, உங்களுக்கு கொடுத்தாரா அப்படின்னு கேட்குறாரு. உங்களுக்கு மட்டுமா கொடுத்தாரு, எனக்கும் கொடுத்தாரு, அவனுக்கும் கொடுத்தாரு, இங்கே இருக்கிற எல்லாருக்கும் போகிறவங்க வர்றவங்க எல்லாருக்கும் அவர் பாயாசம் கொடுத்தார் அப்படின்னு சொல்லிட்டு அவர் போயிடுறாரு. இந்த சொல்லை கேட்ட உடனே வாலிக்கு உடனே ஒன்று நினச்சிடுற கற்பனையில் ஓடுது. அங்கே தான் எழுதுறாரு, கொடுத்ததெல்லாம் கொடுத்தான், அவன் யாருக்காக கொடுத்தான், ஒருத்தருக்காக கொடுத்தான், இல்லை ஊருக்காக கொடுத்தான். இந்த மாதிரி எழுதிட்டு நேராக எம்ஜிஆர்ட்ட ஓடுறாரு. அண்ணே பல்லவி வந்துருச்சு அப்படின்னு சொல்லி, சரி வந்துருச்சா மீதி சரணத்தை எழுது அப்படின்னு சொல்லி அனுப்பிடுறார். ஆக இந்த பாடல் உருவானதற்கான பின்னணி காட்சி இதுதான் என்பதை அந்த உடை அலங்கார நிபுணராக இருந்த எம் ஏ முத்து அவர்கள் சொல்லி, இது எங்க வாத்தியார் அப்படிங்கிற ஒரு நூலில் வந்திருக்கு என்பதையும் உங்களிடம் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.